எல்லா புகழும் இறைவனுக்கே. காவல்துறைக்கு வணக்கம். வணக்கம் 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 காவல்துறைக்கு வணக்கம். வணக்கம் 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 காவல்துறைக்கு வணக்கம். காலமெல்லாம் காத்து நின்று கண் விழித்து தூக்கமின்றி கடமைக்கு ஒரு வணக்கம். காலமெல்லாம் காத்து நின்று கண் விழித்து தூக்கமின்றி கடமைக்கு ஒரு வணக்கம். வணக்கம் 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 காவல்துறைக்கு வணக்கம். காலமெல்லாம் காத்து நின்று கண் விழித்து தூக்கமின்றி கடமைக்கு ஒரு வணக்கம். அச்சமின்றி அறிவு கொண்டு ஆதரவு முழுமை பெற்று கண்ணியத்தை கடைபிடிக்கும் காவல்துறையை வருக. அச்சமின்றி அறிவு கொண்டு ஆதரவு முழுமை பெற்று கண்ணியத்தை கடைபிடிக்கும் காவல்துறையை வருக. அள்ளுபகல் அயராது அன்பு கொண்டு அரவணைத்து நல்வழியில் நடத்தி செல்லும் நல்லோரே வணக்கம். அள்ளுபகல் அயராது அன்பு கொண்டு அரவணைத்து நல்வழியில் நடத்தி செல்லும் நல்லோரே வணக்கம். வணக்கம் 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 காவல்துறைக்கு வணக்கம். காலமெல்லாம் காத்து நின்று கண் விழித்து தூக்கமின்றி கடமைக்கு ஒரு வணக்கம். மக்களின் நலங்கருதி மாண்புமிகு அமைச்சர்கள் மகளிர் காவல் நிலையம் அமைத்ததற்கு நன்றி. மக்களின் நலங்கருதி மாண்புமிகு அமைச்சர்கள் மகளிர் காவல் நிலையம் அமைத்ததற்கு நன்றி. சொந்த பந்தம் பாராமல் தூரம் என்று நினைக்காமல் கடமையை பெரிதென்று நினைப்பவர்க்கு நன்றி. சொந்த பந்தம் பாராமல் தூரம் என்று நினைக்காமல் கடமையே பெரிதென்று நினைப்பவர்க்கு நன்றி. வணக்கம் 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 காவல்துறைக்கு வணக்கம். காலமெல்லாம் காத்து நின்று கண் விழித்து தூக்கமின்றி கடமைக்கு ஒரு வணக்கம். அரசு அதிகாரிகளை அமைச்சர் பெருமக்களை கண்ணியமாய் பாதுகாக்கும் காவலருக்கு பதக்கம். அரசு அதிகாரிகளை அமைச்சர் பெருமக்களை கண்ணியமாய் பாதுகாக்கும் காவலருக்கு பதக்கம். பந்தம் உண்டு பாசம் உண்டு பணிவு உண்டு பக்தி உண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம். பந்தம் உண்டு பாசம் உண்டு பணிவு உண்டு பக்தி ஒன்று வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம், தங்க பதக்கம். வணக்கம் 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 காவல்துறைக்கு வணக்கம். காலமெல்லாம் காத்து நின்று கண் விழித்து தூக்கமின்றி கடமைக்கு ஒரு வணக்கம். வணக்கம் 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 காவல்துறைக்கு வணக்கம். பாடல் பிடித்திருந்தால் சொந்த பாடல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் அனைவருக்கும் நன்றி.